Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவவாக்கு ஜோதிடர், பிரபல ஜோதிடர் திருமதி கிருஷ்ணவேணி அவர்கள். வணக்கம் மேடம்.
அனைவருக்கும் நமஸ்காரம். Astro Tamizha நேயர்கள் அனைவருக்குமே நமஸ்காரத்தை தெரிவித்துக்கொண்டு கோவையிலிருந்து அடியேன் கிருஷ்ணவேணி. வாழ்க வளமுடன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
ரொம்ப சிறப்பு மேடம். ரொம்ப சிறப்பாக வந்து ஆன்மீக ரீதியாக வந்து நிறைய விஷயங்களை வந்து நம்ம நேயர்களுக்காக சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த வரிசையில் வந்து அடுத்ததாக வந்து இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய மகா கும்பமேளா பற்றி பார்க்கலாம். ஸோ இந்த ஆண்டு வந்து மகா கும்பமேளா நடக்குது. 12 வருஷங்களுக்கு ஒரு தடவை தான் வந்து மகா கும்பமேளா நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. வருஷம் வருஷம் வந்து கும்பமேளா நடந்தால் கூட இந்த ஆண்டு வந்து ரொம்ப சிறப்பு. 12 வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய மகா கும்பமேளா வந்து நடந்துட்டு இருக்கு பிரயாக்ராஜ்ல. ஸோ அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க. இது மகா கும்பமேளாவோட சிறப்பம்சத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
சிறப்பான ஒரு விஷயங்க. அதை பேசுகிறதுக்கே ஒரு புண்ணியம் பாக்கியம் வேணும் அப்படிங்கிற இது இருக்குங்க. ஏன்னா மகா கும்பமேளா அப்படிங்கிறது இப்படி ஒரு கும்பாபிஷேகம் நடக்கிறது மாதிரி 1000 மடங்கு இந்த கும்பமேளா விஷயம் அப்படிங்கிறதுங்க. அதை பேசுகிறது அதோடைய விஷயங்களை வந்து நம்ம வந்து சில விஷயங்களை வந்து ஆகம விதிப்படி அதை சொல்லணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த கேள்வி வந்து ஒரு அற்புதமான இதுங்க. இதை கேட்கக்கூடிய அனைத்து நேயர்களுக்குமே ஒரு புண்ணியம் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்படி பார்க்கும் பொழுது கோலாகலமாக ஒரு புனித நீராட்டு விழாவாக ஒரு பெரிய விஷயத்தை வந்து இந்த பிரபஞ்சத்துக்கே உணர்த்தக்கூடிய அளவுக்கு, ஏன்னா அயோத்தியாவில் வந்து ராமர் பட்டாபிஷேகம் நடக்கும்பொழுது எந்த அளவுக்கு இருந்துச்சோ அதை விட சிறப்பாக இப்போ கொண்டாடிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்து தர்மத்தை வந்து நிலைநாட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கும்பமேளா இந்த அளவுக்கு வந்து வைபோகமாக 50 கோடிக்கு மேலே மக்கள் வந்து குமிஞ்சிருக்காங்க அப்படிங்கிறாங்க. எந்த இடம்னா பிரயாக்ராஜ் அந்த இடத்துலையும், அதே போல் ஹரித்துவார், உஜ்ஜயினி, நாசிக், இந்த மாதிரி எல்லாமே அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த பிரபலியமான இடம் புனித பூமிம்பாங்க. அப்போ அந்த புனித பூமிக்கு இன்னும் மெருகேற்றக்கூடிய அமைப்பில் இந்த விழா வந்து கோலாகலமாக கொண்டாடிக்கிட்டு இருக்குங்க. இது எப்படின்னா உங்களுக்கு இந்த திரிவேணி சங்கமம்பாங்க. கங்கா, யமுனா, சரஸ்வதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த திரிவேணி சங்கமிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அந்த கடல் நீரில் தான் இந்த விழா வந்து கோலாகலமாக இருக்குது. இந்த கும்பமேளா வந்து 4 வகையாக சொல்கிறாங்கங்க. அதாவதுங்க 6 வருஷத்துக்கு ஒரு தடக்க நடத்தக்கூடிய ஆரத் கும்பமேளா அப்படிங்கிற ஒரு வகை உண்டுங்க. அதே போல் 12 ஆண்டுகளுக்கு ஒரு தடக்க பூர்ண கும்பமேளா அப்படிங்கிற ஒரு வகை உண்டு. அடுத்த விஷயம் ஜனவரி, பிப்ரவரி இப்படி இந்த மாதம் நடத்தக்கூடிய ஒரு சிலர் வந்து மக் அப்படிங்கிறாங்க, ஒரு சிலர் மகி கும்பமேளா அப்படிங்கிற பெயர் நாமம் உண்டு. அடுத்தது மகா கும்பமேளா. இந்த மாதிரி கும்பமேளையோட வகை இருந்தாலும் ஜனவரி, பிப்ரவரி இப்போ பார்த்தீங்கன்னா ஜனவரி 13ஆம் தேதிங்க. இப்போ ஜனவரி 13ஆம் தேதி தொடங்கி இந்த பௌர்ணமி வரக்கூடிய பிப்ரவரி 26ஆம் தேதி வரையிலும் இந்த ஸ்தானம் கும்பமேளாவில் தினமும் ஸ்தானம் பண்ணிகிட்டு இருக்காங்க, நீராடிட்டு இருக்காங்க, புனித நீராடி இருக்க. எதுக்காக அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த மனித ஜென்மாவே என்னென்னா பல பாவங்களையும் கர்மாவையும் சுமந்து பிறக்கிறோம். அப்போ முன்ஜென்ம கர்மா, இப்பிறவியில் நம்ம அனுபவிக்கக்கூடிய கர்ம வினை, எல்லா பாவமும் நிவர்த்தி அடைவதற்கு தான் இந்த புனித நீராட்டு விழா அப்படிங்கிற விஷயத்தை நம்ம கொண்டு வரோம். அப்போ எல்லாருமே அங்கே போய் ஐக்கியமாகி நம்ம வந்து அந்த நீராடுவதற்கான அமைப்பு இருக்கானா அதுக்கு ஒரு பெரிய பாக்கியம் இருக்கும். இப்போ அடியனுக்கே உண்டா இல்லை. இப்போ இந்த மாதிரி அங்கே போகிறதுக்குங்கிறது நம்ம தலையில் எழுதியிருக்கணும். அப்படி இந்த ஒரு விஷயம் வந்து 144வது கும்பமேளா இப்போ நடைபெற்று கொண்டு இருக்குது அப்படிங்கிறனால இந்த மீடியா, யூடியூப்பு, மற்ற விஷயங்கள் சேட்டலைட்டில் நம்ம இதில் தெரிஞ்சுக்கிறோம். இதை பார்க்குறதே ஒரு புண்ணியம். அப்படி ஒரு விழாகோலமாக நடந்துக்கிட்டு இருக்க இந்த கும்பமேளாவில் நம்ம என்னங்க செய்ய முடியும் அப்படின்னா, இங்கே இருக்கிற திரிவேணி சங்கமம், நதி நீராட்டு குளம், எங்கே ஏரி எந்த இடத்துல நீர் இருக்கோ மகாமகம் அப்படின்னு நடக்கக்கூடிய இந்த மக நட்சத்திரம் அன்னைக்கு கூட நம்ம போயிட்டு ஸ்தானம் எடுத்துக்கலாம். முறையாக விரதம் இருந்து நம்ம வந்து எல்லா கங்கா, யமுனா, சரஸ்வதியை நினச்சிக்கிட்டு நம்ம ஒரு ஸ்தானம் பண்ணிக்கலாம். ஒரு 4-5 பேர்த்துக்கோ, ஒரு 10-11 பேர்த்துக்கோ எவ்வளோ பேருக்கு கொடுக்க முடியும் ஒரு தானம் தர்மம் கொடுக்கலாம். இந்த மாதிரி ஒரு நம்ம கைங்கரியம் செய்யும் பொழுது அந்த புண்ணிய பலன் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத ஒரு சின்ன விஷயம் நம்ம எடுத்துக்கலாம். எல்லாருமே நம்ம அங்கே போக முடியாது, அதுக்காக இதை சொல்கிறது. அப்போ வருகின்ற 12ஆம் தேதி பிப்ரவரி மகி பௌர்ணமின்னு வருதுங்க. அந்த நாளில் தான் இந்த ஸ்தானம் பண்ணக்கூடிய அமைப்பு, நம்மளுடைய பாவம் போகக்கூடிய அமைப்பு இருக்குது. அப்போ பிப்ரவரி 26ஆம் தேதினா கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதத்துக்கு மேலே ஓடுதுங்க. அத்தனை நாளும் நம்ம வந்து அந்த புனித நீராட்டு விழாவை மிக சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கோம். முதல்வரும் சரி, சிஎம், பிஎம் எல்லாருமே போயிட்டு வந்த ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இது மாதிரி நம்ம போய் நம்மளுடைய பாவங்களை அப்படிங்கிறத விட புனிதத்தன்மை படுத்திக்கிறோம் அப்படி நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கான்செப்டை நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்துக்காக நம்ம புனிதத்தன்மையாக இந்த பூலோகத்தில் இன்னும் நிறைய பேத்துக்கு நிறைய விஷயங்கள் செய்யணும், நல்ல காரியங்கள் செய்யணுங்கிறக்காக கூட நம்ம போய் நீராடிட்டு வரலாம் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த மகா கும்பமேளத்தோட விஷயத்த சொல்கிறோம். ஸோ இந்த ஸ்தானம் பண்ணுறதுல வந்து நிறைய விஷயங்கள் அங்கே இன்னும் ஒரு புனித விஷயம் என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த சாதுக்கள், பிச்சாண்டிகள், சிவனடியார்கள், அதே போல் ருத்ராட்சம் அணிந்த சன்னியாசிகள் நிறைய பேர் வந்து குவியறாங்களாம். இதில் வந்து ரொம்ப பற்றற்ற வாழ்க்கையாக வந்து இருக்கக்கூடிய அந்த அகோரிகள் எங்கே இருப்பாங்க? அந்த காசி கயாவிலெல்லாம் இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து குமிஞ்சிருக்காங்களாம். 100 வயசு 115 வயசு வாழக்கூடிய அகோரிகள்லாம் வந்து அந்த மண்ணில் இப்போ இருக்காங்க அப்படின்னு வாழ்ந்துட்டுருக்காங்கிறத காமிக்கிறதுக்கு அங்கே வந்து சங்கமிக்கிறாங்க. அப்படி அவங்களையெல்லாம் போய் நம்ம தரிசனம் பண்ணி அவங்க எத்தனை கோயில் ஒரு இடத்துக்கெல்லாம் போயிட்டு வந்திருப்பாங்க, புண்ணிய காரியம் செஞ்சுருப்பாங்க, புண்ணிய இடத்த போய் சேவிச்சிட்டு வந்திருப்பாங்க. அந்த அவங்கக்கிட்ட நம்ம ஒரு ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு ஒரு அற்புதமான விஷயம். ஏன்னா அதை வந்து நம்ம பேச தான் முடியும். அதனால் இந்த நிகழ்ச்சியை கேட்குறவங்களுக்கு ஒரு பாக்கியம்னு நினச்சிக்கலாம். ஸோ இந்த மகா கும்பமேளா எல்லாருமே ஆராதிப்போம். நம்ம வந்து இதை வந்து இந்த வழிபாட்டு முறையை வந்து அவங்கள செய்யறத நம்ம டிவி சேனல்லையோ யூடியூப் சேனல்லையோ இது மூலம் நம்ம கேட்டு அதை வந்து நம்ம வந்து கொண்டாடணும். நம்மளும் வந்து ஒரு தீபம் ஏற்றி வச்சு நம்ம வந்து அதை வழிபாடு எடுக்கணும், ஸ்தானம் செய்யணும் அப்படிங்கிறத நம்ம தமிழர் பண்பாட்டுக்கு ஒரு ஐதீகம். அதை வந்து ஃபாலோ பண்ணலாம். அப்போ பௌர்ணமி அன்னைக்கும் இந்த மகம் நட்சத்திரம் அன்னைக்கும் எல்லாரும் சிறப்பாக வழிபாடு எடுத்தோம்னா நம்மளுடைய கர்மவினை பாவம் போகும், அந்த சிவனுடைய அருளும் பிரபஞ்சத்துடைய சக்தியே கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க இதன் மூலம். ஓகேங்களா?
இந்த காலகட்டத்தில் வந்து லட்சக்கணக்கான அகோரிகள் வந்து அங்கே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? இது எதுக்காக இந்த காலகட்டத்தில் வந்து அங்கே வந்து இந்த ஸ்நானமெல்லாம் எடுக்கிறாங்க? அவங்க வந்து சிவனோட என்ன மாதிரியான விஷயத்தை வந்து பெறத்துக்காக அவங்க வந்து அங்கே இருக்கிறாங்க?
அருமையான விஷயங்க. ஏன்னா இந்த சன்னியாசிகள், அகோரிகள் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. பணம் சம்பாரித்து ஏக்கர் பூமியை சம்பாரித்து நம்ம ஒரு அனுகிரகம் கொடுக்குறோம், ஆசீர்வாதம் கொடுக்குற சாமியார் இருக்காங்க. அதுக்கு பேர் போலி சாமியார். இருந்தாலும் அவங்களும் சம்பாரித்து கொண்டு வரணுங்கிற எண்ணம். அப்போ அந்த ஆசை அவா இந்த ரெண்டையும் துறக்கணும். அதுக்கு பேர் தான் துறவி. இந்த சாதுக்கள் தன்னை உடலை வருத்திக்குவாங்க, எது மேலேயும் பற்றற்ற வாழ்க்கை. போத வஸ்துக்கெல்லாம் உபயோகப்பாங்க தான் அகோரிங்கம்பாங்க. அவங்களுக்கு வந்து அந்த மனிதனுடைய தன்மையும் இருக்காது, அதே போல் மிருகத்துடைய தன்மையும் இருக்காது. என்ன நினச்சாங்கன்னா பாசம் செலுத்துவாங்க, சிரிப்பாங்க, அதிகம் பேச மாட்டாங்க, அதிகமே பேச மாட்டாங்க, அளந்து பேசக்கூடியவங்க. அப்போ அவங்கள வந்து தன்னை சிவன் சித்தையாக நடத்திக்கிறாங்க. நம்ம தான் சிவன் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க வந்து கொண்டு வந்துக்கிறாங்க. அப்போ இவங்கக்கிட்ட என்ன இருக்கும், இவங்களோட இது என்னென்னா, இவங்களுக்கு எந்த ஒரு பற்றற்ற ஆசையோ, நம்ம இவ்வளோ சாப்பிடணும், இவ்வளவு ட்ரெஸ் பண்ணிக்கணும், இவ்வளோ சொத்து சேர்த்துக்கணும், இவங்களை காப்பாற்றணும், எந்த கடமையுமே இல்லை. அந்த கடமை இல்லாமல், தன்னுணர்வு இல்லாமல் இந்த பூலோகத்தில் உயிர் மட்டும், இந்த ஆன்மா மட்டும் எப்போ பிரியுதோ, இந்த கூட்டை விட்டு எப்படி போகுதோ போகட்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வாழ்கிறனால தான் அதிக நாட்கள் வாழ்கிறாங்க. அப்போ எவ்வளவு சிறப்பு பாருங்கள். நம்ம இதை சாப்பிடணும், அதை சாப்பிடணும், டயட்டில் இருக்கணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், இப்படி ட்ரெஸ் பண்ணிக்கணும், அவங்களுக்காக வாழணும், எத்தனை விஷயங்களை நம்ம ஆசையை தூண்டுது. இந்த எண்ணங்கள் இல்லாமல் அவங்க வந்து ஒரு தனக்குன்னு ஒரு விஷயமா எதுவுமே இல்லாமல் வாழ்ந்துட்டுருக்கனால அதிக ஆண்டுகள் வாழ்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு புண்ணிய காரியம், ஒரு புனித விஷயம் நடக்கிற அந்த புண்ணிய பூமியில் இவங்க வந்து இன்னும் வில்பவரை ஏற்றுக்கிறாங்க. எப்படின்னா சிவ தத்துவமாக இவங்க தான் சிவனே நினைக்கிறாங்க. நான் தாண்டா சிவன், நான் தாண்டா இறைவன், ஆண்டவனை நான் தான் அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு அவங்களுடைய பார்வையில் அத்தனை தேஜஸ் இருக்கும். அவங்க அழுக்காகவோ ஒரு அகோரமாகவோ இருந்தாலும் அவங்களோட கண்ணில் அத்தனை ஒரு வில்பவர் இருக்கும், தேஜஸ் இருக்கும். ஏன்னா ஒரு நிலையாக ஒரு சித்தியை நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. அந்த எண்ணத்திற்கு அத்தனை வலிமை உண்டு. ஸோ இந்த மாதிரி விஷயத்தை அவங்க எடுக்கிறது எதற்காக அப்படின்னா, இந்த பூலோக மண்ணில் எத்தனை ஆண்டு வாழ்ந்தாலும் நம்ம மறையும் பொழுது ஒரு நம்ம வந்து மோட்சத்தை அடையணும்.
அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இப்போ நம்ம சொர்க்கவாசல் திறக்கிறாங்க. அந்த முன்பத்து, ராப்பத்து, பகல் பத்துன்னு ஸ்ரீரங்கம் இது மாதிரி பெருமாள் வைணவ குலத்தில் வந்து நம்ம திறக்கிறத பார்க்குறோம். அதுபோல் இந்த தை மாதம் வரக்கூடிய முடிஞ்சு அடுத்தது மாசி மாதம்னு வரக்கூடிய அமைப்பில், ஏன்னா மகர சங்கராந்திங்கிறோம். அப்போ தை மாதம் வந்து எங்கே வருது? மகரத்தில் விழுது சூரிய பகவான், அப்பயே ஆரம்பிச்சிருது. அதனால தான் ஜனவரி பிப்ரவரியிலேருந்து அப்படின்னு ஒரு அமைப்பு உண்டு. அப்போ இந்த அமைப்பு சூரியனுடைய அமைப்பை வைத்து தான் நம்ம எடுக்கிறோம். அப்போ இந்த சூரியனுடைய அமைப்பை வச்சு எடுக்கும் பொழுது இந்த மகர சங்கராந்தியில் உத்தராயண காலம்னு ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டத்தில் குரு பகவான் ஒவ்வொரு ஆண்டும் 12 ராசி கட்டத்திலையும் பயணித்து வரார். அப்போ 12 ஆண்டுகளுக்கு ஒரு தடக்க வரக்கூடிய கும்பமேளா மகா கும்பமேளா கும்பகோணத்தில் நடக்கும் மக நட்சத்திரம் அன்னைக்கு. அது ஒரு விசேஷம். இந்த விசேஷம் ஆண்டுக்குள்ள 144வது கும்பமேளானா பார்த்துக்குங்க. அப்போ இந்த மாதிரி பல ஆண்டுகளுக்கு ஒரு தடக்க நம்ம எடுக்கக்கூடிய புனித நீராட்டு விழா அப்படின்னு அர்த்தம். அதுக்கு தான் அந்த திருவேணி சங்கமத்தில் நம்ம நீராடக்கூடிய அமைப்பு பாவங்களையும் கருமங்களையும் போக்கி நம்ம இந்த ஜென்மா எதுக்கு எடுத்தோன்னு உணர்ந்து அனுபவித்து இந்த பூலோகத்தை விட்டு போகிறது மோட்ச நிலை. வீடு பேறு அடைவதற்காக மட்டுமே இது இல்லறமாய் இருந்து இருக்கிறவங்களுக்கு அவ்வளோ சாத்தியப்படாது. எத்தனை கும்பமேளா போய் ஸ்தானம் பண்ணால் கிடைக்குமோ அது அவங்கவுங்களுடைய சொல்லுவாங்கள்ல கர்ம வினைம்பாங்க. ஆனால் அகோரிகள்லாம் இதுக்காக தான் மோட்சத்தை அடையணும், நல்லபடியாக நம்மளுடைய ஆத்மா பிரியணும், இனி ஒரு ஜென்மா பிறவி வேண்டாம் அப்படிங்கிறக்காக தான் அவங்களாம் இத்தனை ஆண்டுகள் வாழ்கிறதும் ஒரு பற்றற்ற ஒரு விஷயத்தை இது பண்ணுறதும் இப்படி நிறைய பேர் கூடக்கூடிய இடத்துல வந்து ஆசீர்வாதம் வழங்குறாங்க அப்படிங்கிறது எனக்கு அடியனுக்கு தெரிஞ்ச ஒரு அனுபவ கருத்து.
ரொம்ப சிறப்பாக வந்து கும்பமேளா பற்றி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம நேயர்களுக்காக சொல்லியிருக்கீங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான பதிவில் வந்து இன்னொரு விஷயத்தை பற்றி பேசலாம்.
கண்டிப்பாக. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.